இன்டர்வியூ உனக்கு தானடா, என்னையாடா கூப்பிட்ட?
இன்டர்வியூ போனேன், செலக்ட் ஆகல.
ஓ,
என் நம்பிக்கையே போச்சு எனக்கு. கடவுளை நம்பாதவனும் செலக்ட் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான். நான் மட்டும் இப்படியே ஃபெயிலியரில் சந்திச்சிட்டேன்.
இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறியே, இந்த ட்ரெயின் பைலட் உனக்கு தெரிஞ்சவரா?
ம். இல்லை.
அவரை பார்த்துருக்கியா?
இல்லையே. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற, ஆனால் அந்த ட்ரெயின் பைலட் நீ எதிர்பார்க்குற ஸ்டேஷனில் கொண்டு போய் விடுவாருன்னு நம்புற.
எல்லாரும் நடக்கிறது தானே, எல்லாரும் அப்படிதான் வீட்டுக்கு போகிறாங்க.
ஆனால் எல்லாரும் கடவுளை நம்புறது இல்லை. கடவுளை நம்புறவங்கள அவர் கைவிடுறதும் இல்லை. எபிரேயர் பதினொன்று ஒன்று சொல்லுது, விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இன்டர்வியூலாம் என்ன, அடுத்த இன்டர்வியூவில் கண்டிப்பாக செலக்ட் ஆவ, உனக்கான வேலையை கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதை விட்டு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவனா செலக்ட் ஆகிறான், அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு? ஒவ்வொருத்தனா எப்படி மீட் பண்ண அவருக்கு தெரியும், புரியுதா?
புரியுது.
நீ அடுத்த இன்டர்வியூ ப்ரிப்பேர் ஆகு.
ஓகே.
உங்களுக்கும் அதான் சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் வர ஃபெயிலியர்ஸை காரணமாக காட்டி கடவுள் நம்பாமல் இருக்காதீங்க. கடவுள் நல்லவர், அவர் நம்ப தகுந்தவர். கடவுள் நம்புங்க, நல்லது நடக்கும்.